அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வக்ரகதியில் திரும்பும் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் வக்ரம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சூரியனும் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த தருணத்தில் முக்கூட்டு கிரகங்களில் முக்கியமானவராக இருக்கக்கூடிய புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். முக்கூட்டு கிரகங்கள் அனைத்துமே சற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சில நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு என்பதை தான் கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதிலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். தனாதிபதியுமாகவும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கிறார் புதன். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வக்ரம் பெறுகிறார். ஆறாம் இடத்தில் அவர் வக்ரம் பெற்று ஐந்தாம் இடத்தை நோக்கி வருவது, தனது சொந்த ராசியை நோக்கி வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அவர் வலுவிழப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சில நிகழ்வுகள் அமையலாம். அதில் மிக முக்கியமாக இந்த தருணத்தில் முன்கோபப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் கடுகடு சிடுசிடுவென்று சில பணிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே முன்கோபத்தை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். இரண்டாவது, உணர்ச்சி வசத்திற்கு எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இடம் கொடுக்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு தவறாக அமைவதற்கான சூழல் அதீதமாக இருக்கிறது. குறிப்பாக உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என பணிகளில் எந்தவித காரணமாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் அலசி ஆராய்ந்து நிதானமாக நிறுத்தி எடுக்கக்கூடிய முடிவு நிச்சயமாக நல்லதாக அமையும். ஆனால் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எடுத்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்காலத்தில் சில சிக்கல்களை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது தற்போது வருமானத்தில் பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு என்பதை தான் வக்ரம் பெறக்கூடிய வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் நீச்சம் பெற்றிருக்கிறார், சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவேதான் புதனும் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விரயஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. எனவே தேவையற்ற வீண் விரய செலவுகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. எனவேதான் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் புதன். அவர் இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேலையை அதிக கவனத்துடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் சிறப்பாக தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏனென்றால் புதன் தனது சொந்த ராசியை நோக்கியும் உச்ச வீட்டை நோக்கியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சில அதிரடியான மாறுதல்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் வலுவிழந்து வக்ரம் பெறுவதால் இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை வீண் விரய ஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் தேவையற்ற வீண் விரய செலவுகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அவற்றை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியான முறையில் ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகளில் இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை முடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் பணிகளில் காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சி என்று பணிகள் மந்தமாக நடைபெற்றாலும் கூட அவற்றை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் கூட அவற்றை கண்ணியத்துடன் நடத்தக்கூடிய உங்களது செயல்பாடுகள் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. குறிப்பாக இந்த வேளையில் தங்களுக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் கூடுதல் கவனத்தையும் செயல்பாடுகளையும் மாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும்.
குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்களின் ஆளுமையும் ஆதிக்கமும் என்பது சற்று கூடுதலாகவே நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த வேளையில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதற்கு முன் அவர் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே கூடுதல் கவனம் தேவை. சூரியனும் உஷ்ண கிரகமுமான சூரியனும் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய வேளையில் வித்யா கரகரான புதனும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிக கவனம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் தலை தூக்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதேபோன்று மறைமுகமான சில எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது. அது மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரிப்பதால் உடல் நலம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற விஷயங்களில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் கல்வியின் அதிபதியாக பார்க்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் மாணவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும் என்பதால் பெற்றோர்கள் சற்று குழந்தைகளின் கல்வியில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருந்தாலும் கூட அதற்கேற்ற பலன் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை கூட சாதுரியமாக கையாண்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். குறிப்பாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் சில வேளையில் வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே ஆவணங்களை முறையாக சரிபார்த்து வாங்குவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வரும். காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாக மாறும்.